கெத்தா நடந்து வரான், கேட்டை எல்லாம் திறந்து வரான், இப்படி வந்து மாசா சொல்ற மாதிரிதான் Sanath Jayasuriya வந்து எங்கேயோ இருந்த ஸ்ரீலங்கன் cricket டீமை ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்காருங்க. இவரை வந்து பாராட்டும் விதமா ஸ்ரீலங்கன் cricket போர்டு வந்து ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஜூலைல தான் ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு இன்டரிம் ஹெட் கோச்சா வந்து Sanath Jayasuriya வந்தாருங்க. இவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நமக்கு வந்து இருந்துச்சு. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு மாசத்துல ஸ்ரீலங்கன் cricket டீம்னால எவ்வளவு சாதனைகளை வந்து படைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாதனைகளை வந்து படைச்சு இன்னைக்கு இலங்கையை பொறுத்த வரைக்கும் வெற்றி மேல வெற்றி அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா தொடர்ந்து விக்டரியை பாக்குறாங்க அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் Sanath Jayasuriya அவர்கள் தாங்க. ஏன்னா இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படியே ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து ஒரு சூப்பரான நிலைமைக்கு வந்திருக்கு. இதனால இப்ப ஸ்ரீலங்கன் cricket போர்டு என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இவரை இன்டரிம் ஹெட் கோச்சா தானே வந்து போட்டிருக்கோம், இவரோட பதவி காலத்தை இன்னும் ஒரு வருஷம் வந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி பேச்சுவார்த்தைகள் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில இடத்துல என்ன மாதிரி நியூஸ் வருது அப்படின்னா, Sanath Jayasuriya அவர்களே வந்து பெர்மனன்ட் ஹெட் கோச் ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. உண்மையிலே Sanath Jayasuriya அவர்களை மட்டும் பெர்மனன்ட் ஹெட் கோச் ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீலங்கன் cricket டீம் வேற நிலைமைக்கு வந்து போயிருங்க. பழைய ஸ்ரீலங்கன் cricket டீம் எப்படி இருந்துச்சு அந்த நிலைமைக்கு வந்துரும். இதை பார்த்துட்டு தான் ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே Sanath Jayasuriyaவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. உண்மையிலே ஒரு டீமுக்கு ஹெட் கோச் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதுதான் Sanath Jayasuriya வந்து இன்னைக்கு உணர்த்திருக்காருங்க. ஏன்னா போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஸ்ரீலங்கா என்ன மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு தெரியும். அப்ப ஹெட் கோச்சா வந்து கிறிஸ் சில்வர்வுட் தான் வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா என்னப்பா பண்ண போறாங்க, ஓடிஐலையும் சொதப்பிட்டாங்க, டி டுவெண்ட்டிலையும் சொதப்பிட்டாங்க, அவ்வளவுதான், இனி ஸ்ரீலங்கானால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ஸ்ரீலங்கன் cricket டீம் மேல எக்கச்சக்கமான விமர்சனங்கள் வந்து இருந்துச்சுங்க. அப்ப அந்த ஒரு சமயத்துலதான் டிசம்பர் மாசத்துலயே Sanath Jayasuriya வந்து ஸ்ரீலங்கன் cricket டீமோட கன்சல்டன்டா வந்து போட்டாங்க. நிறைய பிளேயர்ஸை வந்து இன்க்ளூட் பண்றது, எக்ஸ்க்ளூட் பண்றது, இதை பத்தி Sanath Jayasuriya முடிவெடுக்கலான்னு டிசம்பர் மாசத்திலேயே அவருக்கு ஒரு பொறுப்பு வந்து கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமும் ஸ்ரீலங்கன் cricket டீம்ல நிறைய மாற்றங்கள் வந்த மாதிரி தெரியல. இதனால ஸ்ரீலங்கன் cricket போர்டு என்ன பிளான் பண்ணிட்டாங்கன்னா, நாங்க அவரை ஹெட் கோச்சாவே போடுறோம் அப்படின்னு இன்டரிம் ஹெட் கோச்சா ஜூலை மாசம் வந்து கொண்டு வந்தாங்க. இவரை கொண்டு வந்த ரெண்டு மாசத்துல வந்து ஸ்ரீலங்கா எக்கச்சக்கமான சாதனைகளை வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஒரு சாதனைகள் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக தாங்க வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா இருபத்தேழு வருஷம் கழிச்சு இந்தியாவை ஸ்ரீலங்கா ஓடிஐ சீரீஸ்ல வந்து வின் பண்ணிருக்காங்க. இதை பத்தி பேசும்போது கூட Sanath Jayasuriya அவர்கள் வந்து ரொம்ப எமோஷனலா வந்து பேசினாரு. நான் பிளேயரா இருந்தப்ப வந்து நாங்க இந்தியாவுக்கு எதிராக ஓடிஐ சீரீஸ் வின் பண்ணோம், அதுக்கப்புறம் எங்களுக்கு வின் பண்ண சான்ஸே கிடைக்கல. ஆனா இப்ப எங்களோட பிளேயர்ஸ் வின் பண்றதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அந்த அளவுக்கு எமோஷனலா வந்து பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் இங்கிலாந்த அவங்களோட சொந்த மண்ணுல டெஸ்ட் மேட்ச்ல வந்து வீழ்த்தி பெரிய சாதனையை வந்து படைச்சிருந்தாங்க. ஏன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் இங்கிலாந்தை அவங்களோட சொந்த மண்ணுல வந்து வீழ்த்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் இப்ப நியூசிலாந்தை வந்து டெஸ்ட் சீரீஸ்ல வந்து ஒயிட் வாஷ் பண்ணி நியூசிலாந்தோட டபிள்யூடிசி கனவையே சுக்குநூறாக்கிட்டாங்க. ஏன்னா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா கூட விளையாடுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து மூணாவது இடத்துல வந்து இருந்தாங்க பாயிண்ட்ஸ் டேபிள்ல. ஆனா இப்ப அவங்கள சொயின்னு பின்னாடி தள்ளி விட்டுட்டாங்க. அந்த அளவுக்கு ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கு. இப்ப ஸ்ரீலங்கா என்ன நினைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, டெஸ்ட்ல நாங்க மாத்தி மாத்தி சாதனை படைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம், இனி வரப்போற எல்லா மேட்சையும் வின் பண்ணி எப்படியாவது டபிள்யூடிசி ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்றதான் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீமோட ஆசையா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னும் ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீம் வந்து என்ன மாதிரி சாதனைகளை வந்து படைக்கிறாங்க அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sanath Jayasuriya அவர்களோட ஹெட் கோச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.